பாட்டிமாவோட பிள்ளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து விருந்து வைக்கும் போதே அவங்க ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுக்கிட்டா தான் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி அன்புக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா கண்மணிக்கு வந்து அழகா எடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கண்மணி அவருக்கு வந்து அந்த மாதிரி ஊட்டி விடுறாங்க. பார்க்கும்போது அது நம்ம வெண்ணிலானால ஒண்ணுமே பண்ண முடியல, ரொம்ப ஹார்ட் ஆகி போயிடுறாங்க. என்னடா இந்த அளவுக்கு வந்து இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது வெண்ணிலாவுக்கு. பட் இருந்தாலும் அது எதுவுமே பண்ண முடியாது, வந்திருக்க கெஸ்ட் முன்னாடி நம்ம எதுவுமே பேச முடியாதுன்னு அவங்க அமைதியா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு ட்வீட் பண்றாங்க நம்ம பாட்டிமா. வந்து வந்து கண்மணிக்கு நீ பாத பூஜை பண்ணணும்டா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி பதறி போயிடுறாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, தேவையில்லாம ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லடி அம்மா, இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து தான் குடும்பத்தை வந்து முன்னிறுத்துறது வந்து ஒரு பெண்ணு தான். அந்த பெண்ணுக்கு வந்து எப்பயுமே கணவர் வந்து ஒரு பாத பூஜை பண்ணுனா இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா லைஃப் லாங்கா வந்து நீ தானே அவனுக்காக உழைக்கிற, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் வேற ஒன்றும் பேச முடியாம கம்முண்டு அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்புக்கு வந்து ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்குது. இதை காட்டிலும் இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அவரை வந்து பாத பூஜை பண்றாரு. பண்ணும்போது சும்மா இருந்துட்டா பரவாயில்ல, அப்பப்போ அங்கங்கே சின்ன சின்ன ஸ்லீம் ஸ்லீம் சேர்ந்து பண்றாரு. வெளியில சொல்ல முடியாம கண்மணி அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உள்ள போயிடறாங்க. ஸோ கண்மணி வந்து மனசுக்குள்ள வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன அந்த பாட்டி வந்து எந்த அளவுக்கு நமக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளால வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற யோசனைலாம் அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதே இடத்துல வந்து அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மாடியில போய் துணியெல்லாம் காய போடும்போது அன்பு ஸ்பாட்டுக்கே போயிடுறாரு. கண்மணி நீ ஒரு ஆளா வந்து எங்க அம்மாவுக்காண்டி எவ்வளோ ஒர்க் பண்ற, அது மட்டும் இல்ல வீட்டுல சமையல் வேலையை நீ தான் பாக்குற, ஸோ நான் உனக்கு ஹெல்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் அந்த துணிகளை எடுத்து காய போறதுக்கு உதவி பண்ண போறாரு. நீங்க பேசாம போறீங்களா இல்லையா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இதுல என்ன இருக்கு, உன்னுடைய ட்ரெஸ்ஸை கூட நான் எதுவும் மிஸ்யூஸ் பண்ணல, எங்க அம்மா துணி இருக்குல்ல அதை கூட நான் காய போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்படி ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி ஏதாச்சும் ஒன்று பேசினாலும் கூட கண்மணினால ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ அவர் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு மாடியில இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிடுறாங்க. இப்படி வந்து மொட்டை மாடியில செருப்பு இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என் வாழ்க்கையில நான் எவ்வளோ கல்லு முள்ளு பார்த்து வந்திருக்கேன், எனக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு கண்மணி சொல்லிடுறாங்க. இப்படி ரெண்டு பேர்த்துக்குள்ளுமே வந்து பிசிக்கல் டச் வந்து நிறையாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது வந்து பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்மணி மனம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா நம்ம வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹார்ட்டா அப்படி கிடக்குறாங்க. இப்படி என்னடா பண்றது, நம்மளுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சதை வந்து பாட்டி நம்மளுக்கு சொன்னாங்க. ஆனா இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து கண்மணிக்கு அன்புக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணி போயிட்டு இருக்காங்களே, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு வெண்ணிலா வந்து அமைதியாக சைலண்டா இருக்காங்க. டாக்டர்ஸை வந்து நம்ம பாட்டி வர வச்சிருக்கிறாங்க.
ராஜேஸ்வரி அம்மா. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பு உடம்பு ஹெல்த்தை செக் பண்ணி பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சுகரெல்லாம் கூடியிருக்கு, ஏன் இந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி டாக்டர் சத்தம் போடுறாங்க. ஸோ அந்த டைமில் அவர் வந்து இல்லை நான் கரெக்டாக தான் இருக்கேன், டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் அப்படி இருந்தால் இந்த மாதிரி காட்டாதில் இருந்தாலும் கொஞ்சம் பியூராக செக் பண்ணிக்கலாம் அப்படின்றாரு. அப்போ வந்து பாட்டி சத்தம் பாருங்க, உன்னே பார்த்துக்கிறதுக்கு இங்கே யாருமே கிடையாதுடா, உன்னை நீ தான் பார்த்துக்கிறோன்னா அப்படின்னு சொல்லும்போது கண்மணினால தாங்கவே முடியல. மனசுக்குள்ளே வந்து ரொம்ப வேதனை போகிறாங்க, கவலைப்படுறாங்க. இந்த பிடிவாதத்தை நம்ம எவ்வளோ நாளைக்கு கொண்டு போக முடியும்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அன்பு வந்து முக்கியம்தான் கண்மணிக்கு. ஆனால் அவங்க கோபத்தினால வந்து இந்த விஷயத்த வந்து மறைக்காம அப்படியே போயிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கான ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கான வாய்ப்பை நம்ம சிவகாமி ஏற்படுத்தி கொடுத்துருக்கனால இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்மளும் பார்க்கலாம். ஸோ அடுத்து வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறையா போட்டிகள் வைக்கிறாங்க. அதில் கண்மணிக்கும் அன்புக்கும் கிடைக்கிற வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிசிக்கல் டச் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த டைம்லேயாச்சும் கண்மணி மாறக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.